ஏயா கத்துற, நாயை விட நீ கத்துற கத்துல என்னை போட்டு விட்டு போயிடுவா போல இருக்குதே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஜீக்களின் இன்றைய நிலைமையா இருக்குது. அது அமித்ஷாஜி மோடிஜியில் ஆரம்பிச்சு அந்த பக்கம் அத்தனை பிஜேபி பெருஞ்சீக்கள் வரைக்கும் அத்தனை பேர்த்துடைய நிலைமையும் கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதிக்கு இதுவாக தான் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இன்னைக்கு தேதிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலைங்கிறது அந்த மாதிரி. அதாவது நேற்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பிரஸ் மீட்டை வச்சு ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு. அதாவது ராகுல் காந்தியோட ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டு சம்பந்தமா அவர் சில விளக்கங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த விளக்க வெங்காயங்களை எல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, சங்கியில சூழ தான் சிரிப்பானுங்க. அது அத்தனையுமே கிட்டத்தட்ட எங்க அப்பன் குதிருக்குள்ள இல்லைங்கிற அந்த வகையறா தான், இல்லைன்னா ஏயா கத்துற, நாயை விட நீ கத்துறது பெருசா இருக்குதே அப்படிங்கிற அந்த வகையறா தான். அதாவது நீங்க நடத்தின தேர்தல்கள் மேலேயே எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அதனால அது சம்பந்தமான சிசிடிவி ஃபுட்டேஜ்களை எல்லாம் கொடுங்க. வாக்குச்சாவடியில நீங்க எடுத்திருப்பீங்கல்ல சிசிடிவி வச்சு அங்க வாக்குப்பதிவு நடந்ததை வீடியோவா பதிவு பண்ணியிருப்பீங்கல்ல, அதை எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டிருக்காரு இல்லையா? அதை எப்படி அதையெல்லாம் தர முடியும்? அதையெல்லாம் தர்றதுக்கு சட்டத்திலேயே இடம் இல்லைன்னு இது நாள் வரைக்கும் அதுக்கு அவங்க விளக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கு நேத்து இந்த ஞானேஷ்குமார் புதுசா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அதை எப்படி நீங்க கேட்க போச்சு, வாக்குச்சாவடியில் எடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜுங்கிறது பலதரப்பட்ட மக்கள் இன்வால்வ் ஆகிருக்கிற ஒரு விஷயம். அதுல நம்ம தாய்மார்கள், தங்கைமார்கள், மகள்மார்கள்லாம் ஓட்டு போட வந்திருப்பாங்க. அவங்க சம்பந்தப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கேட்கறது அநியாயம் இல்லையா? அது ஒரு மாதிரி வரம்பு மீறல் இல்லையா? மகளிர் வாக்களிச்ச அந்த வீடியோவை நீங்க எப்படி கேட்கலாம்? நம்ம தாய்மார்களையே அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா இது அப்படின்னு இப்படி ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாங்க. இதுக்கு அந்த பக்கம் எதிர்வினைங்கிறது வலுவா வந்திருக்குது. எப்பா என்னப்பா கேட்டாங்க, வாக்குச்சாவடி சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டா நீங்க தாய்மார்கள் தங்கைமார்கள்னு உருட்டுறீங்க, அது என்ன பாத்ரூமா? பாத்ரூமோட சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்களா? அது வாக்குச்சாவடியா இல்ல பெண்கள் உடை மாற்றும் அறையா? என்னங்கய்யா விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? விளக்கம் சொல்லுங்க, அது விளங்குற மாதிரி சொல்லுங்க. இப்படி எதையாவது சொல்லி தட்டி கழிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க, இதை கேட்கறதுக்கே கேவலமா இருக்குது அப்படின்னு நான் சொல்லல. அந்த பக்கம் இன்டர்நெட்ல ஏகப்பட்ட பேர் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக இப்படித்தான் பொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்ன பெண்கள் வாக்களிக்க வந்திருக்கிறாங்க, அதனால அந்த வீடியோ ஃபுட்டேஜை தர முடியாதுன்னு சொன்னா அப்புறம் என்ன சொல்றது? இதனால பெண்களுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிரும்னு இவங்க உருட்டுனாங்கன்னா என்ன சொல்றது? இப்படித்தான் கேட்கணும். அது என்ன வாக்குச்சாவடியா இல்ல பாத்ரூமா? வாக்குச்சாவடியா இல்ல ட்ரெஸ்ஸிங் ட்ரையல் ரூமா? என்னங்கடா இது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. அப்படித்தான் அவங்களும் கேட்டிருக்கிறாங்க. நடிகர் பிரகாஷ் ராஜ் இன்னும் ஒரு படி மேலே போய், சரி இப்போ பெண்கள் புனிதம் புண்ணாக்குன்னெல்லாம் உருட்டுறீங்களே, பெண்கள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அங்கே கேமரா வச்சீங்களா? அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தான் ஓட்டிங் பூத்தில் கேமரா வச்சீங்களா? உருட்டுங்கப்பா, உருப்படியா எதையாவது உருட்டுங்க. சும்மா ஏதாவது ஒரு பீத்தக்காரனுக்கு சொல்லி பொறுப்புல இருந்து தப்பிச்சுக்க தான் பாக்குறீங்களே தவிர நீங்க பண்றது எதுவுமே உருப்படியான விஷயமா தெரியல அப்படின்னு பிரகாஷ்ராஜ் தேர்தல் ஆணையத்தை விட்டு ஒரு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு உருட்டையும் இந்த ஞானேஷ்குமார் உருட்டி இருக்கிறாரு. அது எப்படி நீங்க எங்களை சந்தேகப்பட போச்சு? இந்திய தேர்தல் ஆணையத்தை நீங்க சந்தேகப்படுறீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அவமானப்படுத்துற மாதிரி ஆகும். அது எப்படி சந்தேகப்பட போச்சு? நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. இதெல்லாம் கிட்டத்தட்ட அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் தேசபக்திங்கிற மாதிரி தான். சங்கிகள் தான் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட பித்தலாட்டங்கள்லாம் எப்போவெல்லாம் முட்டு கொடுக்கவே முடியாத அளவுக்கு அம்பலப்படுதோ அப்போவெல்லாம் சங்கிகள் இமீடியட்டா தேசபக்திக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. இவங்க எங்களை கேவலப்படுத்தல, ஒட்டுமொத்த இந்தியாவையே கேவலப்படுத்துறாங்க, இந்த தேசத்தையே கேவலப்படுத்துறாங்க, 140 கோடி இந்தியர்களுக்கு எதிராக இவங்கெல்லாம் செயல்படுறாங்க, வெள்ளைக்காரனோட சேர்ந்துக்கிட்டு கூத்தடிக்கிறாங்க, வெள்ளைக்காரனுக்கு இந்தியாவை காட்டி கொடுக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு தேசபக்தி சங்கம் எடுத்து ஊது ஊதுன்னு சங்கி கும்பல் ஊதி தள்ளலாம். இப்ப தேர்தல் ஆணையர் பார்த்திருக்கிற வேலைங்கிறதா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வேலை தான். பின்ன இவங்களை கேள்வி கேட்டா அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே அவமானப்படுத்துற மாதிரி இருக்குதுன்னா அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எதுவும் தேர்தல் ஆணையத்தை யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு எதுவும் எழுதி வச்சிருக்கிறாங்களா என்ன? அதே இந்திய தேர்தல் ஆணையம்ங்கிறது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு புனிதமான அமைப்பு. அதுக்குள்ள மனித புனிதர்கள், மனிதர்கள் மாணிக்கங்கள், மா மனிதர்கள் மட்டும்தான் இருப்பாங்க, மனுஷங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால அதை நீங்க யாரும் சந்தேகப்பட்டு எப்பயும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதாவது எழுதப்பட்டிருக்குதா என்ன? ஒரு லிபரல் டெமோக்ரஸியில எதை வேணும்னாலும் சந்தேகப்படுறதுக்கு அந்த நாட்டு குடிமகன்கள் அத்தனை பேர்த்துக்கும் உரிமை இருக்குது. ஸோ இந்திய தேர்தல் ஆணையமும் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட அமைப்பு கிடையாது. அதை சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அவங்களோட பொறுப்பு, அதுதான் அவங்க வேலை, அது அவங்களோட கடமை. இப்படியெல்லாம் உருட்டுறதுங்கிறது கிட்டத்தட்ட எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதை தான். அதாவது ராகுல் காந்தி வேற எதையும் செய்ய தேவையில்ல, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை பதில் சொல்ல வச்சாலே போதும், பதில் சொல்லியே ஆகணுங்கிற ஒரு நெருக்கடிக்குள்ள அவங்கள தள்ளுனாவே போதும், மீதியெல்லாம் அவங்களே உளறி கொட்டிடுறாங்க, அவங்களே அம்பலப்பட்டு நிற்கிறாங்க, அவ்வளவுதான். பெரிய புலனாய்வு வேலையெல்லாம் ராகுல் எதையும் செய்ய தேவையில்ல. சிம்பிளான மேட்ருகளை கையில் எடுத்து பாருங்க உங்க பகுமானத்தை அப்படின்னு காட்டினா போதும், மீதியெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலமா அவங்களே கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால ராகுல் எதை மட்டும் பண்ணுனா போதும், பண்ணுவாருன்னு நம்புவான். பண்ணுனா இந்த நாட்டுக்கு நல்லது, பண்ணுவாருன்னு நம்புவான். அப்புறம் செஞ்சி கோட்டையை மீட்போம்னு நேற்று நொன்ன ஒரு போராட்டம் நடத்தி இருக்கிறாரு. அதாவது விழுப்புரத்தில் இருக்கிற செஞ்சி கோட்டையை கோனேரிக்கோன் கோட்டை அப்படின்னு பேர் மாத்தணும், அதை செஞ்சே ஆகணும்னு ஒரு போராட்டத்தை நொன்ன முன்னெடுத்திருக்கிறாரு. அதுல நொன்னம் பண்ண ஒரு சம்பவம் நொன்னனுக்கு எதிராகவே திரும்பி இருக்குது. அதாவது கோட்டையை மீட்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல இந்த கூமுட்டைகிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்கணும், அதாவது நொன்னங்கிட்ட இருந்து தற்குறி தம்பி தங்கச்சிகளை மீட்கணும், அதுதான் ரொம்ப முக்கியங்கிற அளவுக்கு அது பேக் ஃபயர் ஆயிருக்குது. அதாவது நொன்ன நேற்று மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்ச உடனே திடீர்னு எதிரில் விரும்பத்தகாத நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது. பட்டுன்னு டென்ஷன் ஆகி நொன்னன் கீழே இறங்கி போய் ஒரு ஆளை பிடிச்சி ரெண்டு அப்ப அப்பிட்டு அப்புறமா மேலே வந்து தன்னுடைய சொற்பொழிவை கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு.
உலகத்தின் இதுதான் இருக்கிறது. இப்ப புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். நமக்குள்ள இருக்கிற மோதல் தான் தன்னின பகை. அறிவிலே வீரத்திலே மான
நொன்ன ஏன் இந்த கிறுக்குத்தனத்தை பண்ணாருங்கிறதுக்கு உண்டான விளக்கம் இது வரைக்கும் யாராலையும் சரியா சொல்லப்படலை. பல பேர் பல விஷயங்களை சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் அத்தனையும் வதந்திகளாக தான் இருக்குது. நம்மூர் நியூஸ் சேனல்களில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, பத்திரிகையாளர்களுக்கும் நொன்னனோட பாதுகாவலர்களான பவுன்சர்களுக்கும் பஞ்சாயத்து. அவங்க ஆரம்பத்திலிருந்தே பத்திரிகையாளர்களை அண்ணங்கிட்ட அண்டவே விடலை, தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு வாக்குவாதம் போய்கிட்டு இருந்தது. இதை நொன்னம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி பொறுத்தது போதும்னு பொங்கி எழுந்துட்டாரு. பட்டுன்னு கீழே இறங்கி அந்த பத்திரிகையாளர் கன்னத்துல ரெண்டு அறையை விட்டுட்டாரு. இது ஒரு மாதிரி அநியாயம் அப்படிங்கிறது நம்ம ஊர் நியூஸ் சேனல்கள்லாம் சொல்ற விஷயம். இதையே அந்த பக்கம் தம்பிகள் வேற மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு திமுக தானே காரணம். அண்ணன் வளர்க்குற நாய் சரியா ஆகி போகலினாலும் அதுக்கும் திமுக தானே காரணம். அதனால இந்த விஷயத்தையும் திமுகவை திட்டத்துக்கு உண்டான ஆயுதமா பயன்படுத்துறானுங்க. அதாவது நொன்னம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல நின்று ஒரு திமுக காரரு கவுண்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு, அண்ணனை பேச விடாம தடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதனாலதான் அண்ணன் டென்ஷன் ஆகி அந்த திமுக காரரை பிடிச்சி வெளுத்து விட்டாப்ல அப்படின்னு கூமிட்ட தம்பிகள்லாம் ஒரு மாதிரி உருட்டுறானுங்க. இன்ஃபேக்ட் அனில் குஞ்சுகள் மேலேயும் பழி போடுறானுங்கன்னு வைங்க. அதே ஒரு தவெக தம்பி ஒருத்தன் இப்படி அண்ணனை பேச விடாம தடுத்துக்கிட்டே இருந்தான், அவன் பண்ண அநியாயத்துல தான் நொண்ணன் டென்ஷன் ஆகி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு உருட்டுறாங்க. இதுல அந்த இடத்துல அனில் குஞ்சு இருந்ததா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா எதிர்த்தாப்புல திமுக காரங்க இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திமுக காரங்க இருந்திருந்தாங்கன்னா நொண்ணன் போய் அடிச்சார்ல, அவரு திமுக காரரா இருந்திருந்தாருன்னா வாங்கிட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாப்புல, வல்லுவா திருப்பி கொடுத்துருப்பாப்புல. வினைக்கு எதிர் வினை தான், செயலுக்கு எதிர் செயல் தான். சம்பவம் சிறப்பா நடந்திருக்கான். அதனால கூமுட்ட தம்பிகளா புரிஞ்சுக்கங்க, எதிர்த்தாப்புல இருந்தவர் திமுக காரரா இருக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு கிடையாது. ஏன்னா திமுக காரங்க வம்பு சண்டைக்கு தான் போக மாட்டாங்களே தவிர வந்த சண்டையை விடுற அளவுக்கெல்லாம் அவங்க அப்பாவிகளோ இழிச்சு வாயங்களோலாம் கிடையாது. சம்பவம் சிறப்பாக நடந்திருக்கான். அடி வாங்கினது ஒண்ணு, அப்பாவி நாம் தமிழர் தம்பியா இருந்திருப்பாப்புல, இல்லைன்னா பாவப்பட்ட பத்திரிகையாளர் தம்பி யாராவது இருந்திருப்பாப்புல, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம எதுக்கெடுத்தாலும் திமுக திட்டிக்கிட்டு தெரியாதீங்கடா, முட்டு கொடுக்க முடியலன்னா மூடிக்கிட்டு இருங்க. இப்ப நொன்ன ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் இப்படி ஒரு மெச்சூரிட்டி இல்லாம ஒரு சூழ்நிலையை எப்படி கையாளுறதுன்னு தெரியாம மேடையிலிருந்து இறங்கி வந்து யாரையோ ஒருத்தர் அடிக்கிறாப்புல, இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியுமா? முட்டு கொடுக்க முடியலன்னா மூடிக்கிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா திடீர்னு மெச்சூரான ஆளா மாறிடணும். அதே அண்ணன் பண்ணது தப்பு தான், அதை அண்ணன் பண்ணியிருக்க கூடாது, எங்களுக்கு அதில் உடன்பாடு கிடையாது, அண்ணன் பண்ண இந்த விஷயத்தை நாங்கள் கண்டிக்கிறோம், இருந்தாலும் அண்ணனை ஆதரிக்கிறோம், அண்ணன் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி உருட்டிட்டு போயிருக்கணும். எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு திமுக தானா? நாய்க்கு ஆய் வரலன்னா கூட அதுக்கும் திமுக தானா? போங்கடாடே, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு இருக்கிற மனுஷங்களா போறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணனை நல்ல ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் வைத்தியம் பார்க்க முயற்சி பண்ணுங்க. கண்ட கருமாந்திரத்தையெல்லாம் குடிக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
ஓசியில் கிடைக்குதுங்கிறதுக்காக 13 மரத்து கல்லையெல்லாம் ஒரே நாளில் குடிச்சு இப்படி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆக வேண்டாம்னு அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. நல்ல சரக்கா வாங்கி கொடுங்க, ஒரே பிராண்டா பார்த்து குடிக்க சொல்லுங்க. ஓசியில் கிடைக்குதுன்னு கண்ட கருமாந்திரத்தையும் காக்டெயில் மாதிரி கலக்கி குடிக்கிற கேனத்தனத்தையெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லுங்கடா. எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க, நெம்ப நெம்ப அசிங்கமா போயிடும். அது மட்டும் இல்லாம நொன்னனோட ஆட்டு பண்ணையில புழுக்காள்ற உங்களோட அந்த எண்ணம்ங்கிறது கடைசி வரைக்கும் கனவாகவே போயிடும். பார்த்து பக்குவமாக நடந்துங்க, அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.